Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது சிறப்பு நேர்காணலில் நமது சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் தென் பாரத ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ் நகர்ல எல்லாருமே பிரம்மாண்டமா ஒரு ஆன்மீக பலத்தோட வந்து எதிர்பார்த்து தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு செய்த தவறுகளையும் கடவுளின் ஆன்மீக எண்ணத்தோடு வந்து மகா கும்பமேளா 144வது கும்பமேளாவுக்கு மக்கள் வந்து வரிசையாக பயணம் செஞ்சு புனித நீராடலுக்காக போயிருக்காங்க. இது வந்து உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு கும்பமேளா. இதை பத்தி கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 144 வருடங்களுக்கு ஒரு முறை இந்து சனாதன தர்மத்தினுடைய ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவானது 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒன்று. இந்த முறை வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 144 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நம்மளுடைய ஸ்பேஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்போடு தொடர்பு கொண்டது. அதனால் 144 வருடம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
12 வருஷத்துக்கு ஒரு முறை இது வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. ஒவ்வொரு அதாவது பாற்கடலை வந்து தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது 4 சொட்டு வந்து பூமியில் விழுந்ததாகவும், அந்த பூமியில் விழுந்த முக்கியமான இடத்துல பிரயாக்ராஜ் ஒன்றும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாசிக் இரண்டாவது இடமும், மூன்றாவது இடம் உஜ்ஜைனும், நான்காவது இடம் ஹரித்வாருமாக சொல்லப்படுகிறது. அதில் பிரயாக்ராஜ் ஏன் அப்படி முக்கியத்துவம் இன்னும் அதிகமாக பெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகளும் கலக்கக்கூடிய இடம். அதனால எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சனாதனிகளும், நாக சாதுக்களும், ரிஷிகளும், மகான்களும், யாத்ரிகர்களும், பக்தர்களும் அங்கே வந்து இந்த திருவிழாவில் வந்து கூடுகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக இது வந்து பார்க்கப்படுதுமா. இது வந்து
45 நாட்கள் இது வந்து பிரம்மாண்டமாக வந்து ஒரு திருவிழா கோலம் போல வந்து இது கொண்டாடப்படுது. இதுல முக்கியமா வந்து கங்கையில போனாவே வந்து பாவங்கள் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி இது படிப்படியா நமது முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம். ஆனா வந்து வேதத்தின்படி வந்து சாகாவரம் பெறுவதற்காக தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக வந்து இந்த இடத்துல போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
திருத்திக் கொள்ளும்.
உண்மையாலுமே இந்த புனித நீராடல் வந்து சாகாவரத்திற்கான ஒரு அடிப்படையாக இருக்குமா?
உண்மைதாம்மா. இந்த 45 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள் வந்து ரொம்ப முக்கியமான, மிக முக்கியமான நாட்கள். இந்த பிரயாக்ராஜில் இந்த நம்ம அந்த நீரை நம்ம குளியல் எடுத்துக்கொள்றத வந்து நீராடல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி.
ம்.
இப்போ நிறைய கடல்ல போய் நீராடினா நிறைய புண்ணியங்கள் அப்படிங்கிற மாதிரி நதிகள்ல நீராடினாலும் புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நதிகளையும் நம்ம இந்து சனாதன தர்மத்துல நம்ம வந்து கடவுளா வணங்குறோம். நம்ம வந்து அந்த மாதிரியான இருக்கும்போது அந்த பாவங்கள் நம்மளை போக்குது.
ஆமா.
இது வந்து அமிர்தம் அப்படிங்கிறதுனால அந்த அமிர்தம் வந்து அந்த இடத்துல விழுந்திருக்கிறதுனால நம்ம குளியல் எடுக்கிறதுனால நம்ம முன்னாடி செஞ்ச பாவங்கள் எல்லாம் இந்த குளியல் நீராடல் மூலயமா நம்ம போக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குமா நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சார சயின்டிஃபிக்காகவும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, UNESCO வந்து இந்த மகா கும்பமேளாவை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உலகளாவிய பெரிய பெரிய வெளிநாட்டினர், பெரிய மல்டி மில்லியனர்ஸ் எல்லாம் கூட நீங்க இப்ப சமீபமா இந்த ஒரு வாரம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பெரிய ஆப்பிள் நிறுவனத்துடைய நிறுவனர்கள் எல்லாம் கூட வந்து இந்த குளியல்ல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த மகா கும்பமேளாவில் வந்து கலந்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக வந்திருக்காங்க.
ம்.
இதை மாதிரி நிறைய விஐபிஸ்லாம் கூட வந்திருக்காங்க. எளிய சாதாரண பக்தர்கள், யாத்ரீகர்கள், சாதுக்களும் இந்த திருவிழாவில் வந்து கலந்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த புனித நீராடல் அப்படிங்கிறது வந்து பாவம் செய்தவர்கள் தான் வருவாங்களா? இல்ல தங்களுடைய குறைகளையும் கடவுள்கிட்ட வந்து ஒப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மக்களும் சாதாரண மக்களும் வருகை தராங்களா?
அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமானதுதாம்மா இது. சமநீதியாக எல்லாருக்குமான ஒரு நீராடல் தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்னு சொல்றது.
இதுல வந்து மதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்ல, அனைத்து மதத்தினரும் வரலாம்.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த மதத்தினர் அவங்க விரும்பினாலும் அவங்க வந்து இதுல வந்து கலந்துக்கலாம்.
ம்.
யாரையும் நம்ம வந்து நம்ம மதம் வந்து புறக்கணிக்கும். அறிவியல் தான் இதுல முழுக்க முழுக்க இருக்கு.
ம்.
அதனாலதான் வந்து யுனெஸ்கோவே அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க இதை வந்து இந்த கும்ப
என்ன அறிவியல் இருக்குன்னு சொல்லுங்க.
இதன் மூலயமா நம்ம சயின்டிஃபிக்கா இந்த நேரத்துல வானத்தில் ஏற்படக்கூடிய அந்த பூலோக அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அமைப்பினுடைய மாற்றங்கள். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இதுல படித்தேன், வருகின்ற 26ஆம் தேதி என்னவோ வந்து 11 கோள், சாரி 9 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரா மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் வரா மாதிரி கூட நான் படித்தேன் ரீசெண்டாக வந்து. ஸோ அந்த மாதிரியான சில அறிவியல் ரீதியான விஷயங்களும் இதோட சேர்ந்து வர்றதுனால, ஸோ நம்ம இந்த நேரத்தில் அந்த மாதிரி நதிகளில் வந்து நம்ம நீராடுறதுனால நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டீஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயமும் இதில் இருக்குமா,
இது ஆன்மீகமும் இல்லாமல் அறிவியலும் கலந்து இருப்பதாக.
கலந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தாம்மா இதுல வந்து.
ம். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நேத்ரா அப்படிங்கிற மாதிரியான இப்ப ஏன்னா மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடும் பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பு முறைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி நிறைய ஒருங்கிணைப்பு சங்கங்கள் வந்து மக்களுக்கான நிறைய சேவைகளையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுல நீங்க என்ன மாதிரியான சேவைகள் வந்து மக்களுக்கு கொடுக்குறீங்க?
இப்போ அங்கே உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரம்மாண்டமான அளவில் வந்து இந்த கும்பமேளா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கம்மா வந்து.
ஓகே.
அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 1.5 லட்சம் டென்ட்டுகள் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 27 செக்டாராக பிரித்து 1.5 லட்சம் டென்ட்டு. ஒவ்வொரு டென்ட்டும் ஒரு கிலோ, ஒரு ஏக்கர் மாதிரி, 1.5 ஏக்கர், அந்தந்த ஏக்கங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
பிரயாக்ராஜ் நகரில் மற்றொரு நகரமாக உருவாக்கியிருக்காங்க.
மற்றொரு நகரம் சொல்றதை விட அது வந்து எப்படி சொல்றதுன்னே வார்த்தைகளே இல்லாத அளவுக்கு அங்கே பிரம்மாண்டமாக இருக்கு அந்த இடத்துல வந்து.
ஓகே.
ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கும் போதே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் டாய்லெட்டும் இருக்கணும், வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்கணும். எல்லா டென்ட்லேயுமே வந்து 3 வேளை உணவுகள் கொடுக்கப்படணும். அதே மாதிரி தங்கும் வசதிகள் கொடுக்கப்படும்.
இது அனைத்தும் இலவசமாக.
அனைத்தும் இலவசம்.
ம்.
அனைத்தும் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் இலவசம்.
ம்.
அங்க வந்து குளிர் அதிகமா இருக்குங்கிறதுனால கீழே வந்து பெட்டு கொடுத்து, மேலே வந்து அவங்களுக்கு போர்வை கொடுத்து, இந்த அளவுக்கு வசதிகள் யார் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ அவங்க எல்லாருக்கும் அங்க வந்து 1.5 லட்சம் பேருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அங்க வந்து. ஸோ அன்னதானங்கள் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அந்த இடத்துல வந்து. நீங்க முதல் நாள் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி பக்தர்கள், யாத்ரிகர்கள் வந்து அந்த கும்பமேளா நாகசாதுக்கள் எல்லாம் வந்து அன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தோட எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அந்த நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாக அனைவரும் அந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடி விட்டு பத்திரமா எல்லாம் திரும்பியிருக்காங்க வந்து. அந்த மாதிரியான ஏற்பாடுகள். அதே மாதிரி ஏஐ மூலயமா நிறைய அவங்க இது பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து அந்த ஃபேஸ் டெக்னாலஜி மூலயமா அந்த ராபரிஸ், அந்த கிரைம்ஸ் எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள், இந்த மாதிரி மிகவும் பிரம்மாண்டமான அளவில் பண்ணியிருக்காங்க.
ம்.
இரவு பகல் பாராமல் உழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு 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 விழா, திருவிழா கொண்டாடணும்னா அதை இப்படித்தான் கொண்டாடணுங்கிற வகையில் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
இப்போ நேத்ரா ஐ கேர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ரீ ஐ டெஸ்டிங்கை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க இல்லையா? இது என்ன மாதிரியான விஷயங்கள் மக்களுக்கு பயன்படுவதாக இருக்கு?
இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Swami Vivekananda Hindu health mission society, இந்த அமைப்புடைய தென் பாரத ஒருங்கிணைப்பாளர்களை நானும் ஒருத்தராக இருக்கேன் நான் வந்து.
okay.
ஸோ நாங்கள் வந்து இலவச மருத்துவ சேவை வந்து இந்த அமைப்பின் மூலயமா நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். நொய்டா எங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ். 12 ஆஸ்பத்திரிகள் வந்து வட இந்தியாவில் இருக்கிறது. அதாவது முக்கியமாக அந்த சார்தாம் யாத்திரை என்று சொல்லப்படக்கூடிய சார்தாம் யாத்திரையில் வந்து எங்களுடைய பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும் வந்து. ஸோ இந்த மாதிரி கும்பமேளா வரும்போது 2019 கும்பமேளாவிலையும் நாங்கள் நேத்திர கூம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதே மாதிரியான ஒரு ஹை கேம்ப் வந்து வச்சுருந்தோம் நாங்கள் வந்து.
ம்.
இப்போவும் அதே மாதிரியான ஒரு ஹை கேம்ப் வந்து இந்த மகா கும்பமேளாவில் இலவசமாக மருத்துவத்தில் வந்து இலவசமாக ரொம்ப லீடிங்காக இருக்கக்கூடியவங்க, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சாக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபவுண்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேவா பாரதி அமைப்பு, அதுக்கப்புறம் ஸ்ரீ பௌரவ் டியோரஸ் ட்ரஸ்ட்டு, ஸ்ரீ ரிஜு பையா Seva trust, national medicos organisation அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இவங்களோட நாங்கள் சேர்ந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் வச்சுருக்கோம். இதனுடைய நோக்கம், டார்கெட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, 2019 விட இரட்டிப்பாக நாங்கள் வந்து இந்த இடத்துல சேவை வழங்குறதுக்காக நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். இப்போ என்ன 5 லட்சம் கண் டெஸ்ட் வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். அதே போல் 3 லட்சம் பேருக்கு இலவச கண்ணாடி வழங்குவதற்கு எல்லாமே இலவசமாக ஏழை எளிய பாமர மக்கள் பயன்படுத்தி கொள்வதற்காக, முக்கியமாக அந்த நகரில் இருக்கிறவங்களும் பயன்படுத்திப்பாங்க. இந்த கும்பமேளாவுக்கு வரக்கூடிய பக்தர்கள், யாத்ரீகர்கள் யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம் நம்மளோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 500 ஆப்தமாலஜிஸ்ட் டாக்டர்ஸ் வந்து பாரத தேசத்துலேருந்து எல்லா இடத்துலேருந்து போயிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து 80 டாக்டர்கள் தங்களுடைய கன்வீனியன்ட்டான டைமில் போயிட்டு இந்த சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தமிழகத்துடைய பங்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி வந்து.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க.
So அதே மாதிரி 1000 ஆப்டோமிஸ்ட் இதுவும் நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
Okay, super.
நாங்கள் இதில் வந்து உபயோகப்படுத்தியிருக்கோம் நாங்கள் வந்து. ஸோ இதை 50,000 கண் ஆப்ரேஷனுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே இலவசமா.
இதுவும் இலவசமாக. இப்போ இந்த 45 நாட்களும் வந்து இந்த இலவச கண் சிகிச்சை மையம் வந்து அந்த இடத்துல இருக்கும்.
50 நாட்கள்மா, 50 நாட்கள் டார்கெட் நோக்கம் எங்களது.
50 நாட்கள்.
50 நாட்களும் இந்த இலவச சிகிச்சை முகாம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கும்.
அந்த கூட்ட நெரிசலில் வர முடியாதவங்க அந்த 5 நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
பயன்படுத்தி கொள்ளலாம், அந்த ஊர் மக்களும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ இதுல இருக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு வந்து இப்போ அதிகப்படியான சிகிச்சை தேவைப்படும் பொழுது இப்போ உங்களுடைய மருத்துவமனையே வந்து அதற்கான சேவைகளை செய்யும்.
அவசியம் நம்ம அதுக்கு உண்டான சில ஏற்பாடுகளும் நம்ம வந்து பண்ணி வச்சிருக்கோம். பனாரஸ்ல காஷியில வாரணாசியில இருக்கக்கூடிய சங்கரா மருத்துவமனை அங்கே இருக்கு. நம்ம காஞ்சிபுரத்து நம்ம சங்கர மடத்துக்கான சங்கர மருத்துவமனை இப்போ சமீபத்தில் கூட ஒரு மருத்துவமனை வந்து அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த மருத்துவமனையில் கூட நம்ம வந்து இவங்களுக்கான ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா கூட நம்ம அங்கே அவங்களுக்கு இது பண்ணி ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும்.
இப்போ நேத்ரா கண் சிகிச்சை இலவச மையம் வந்து இதுக்கு முன்னாடி வேறு மாதிரியான ஏதாவது தேவைகளை வந்து மக்களுக்கு பூர்த்தி செய்து இருக்கிறதா?
நிறைய ஏதாவது இதனுடைய முழு நோக்கமே வந்து இலவச மருத்துவம் தான்மா. இந்த இடத்துல நாங்கள் கண் சிகிச்சை முகாம்னு வச்சிருக்கோமே தவிர ஓவரால் எல்லா விதமான நோய்களுக்குமான மருத்துவ சிகிச்சையுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து முக்கியமாக யாருக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் யாத்ரீகர்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். எங்கெங்கெல்லாம் இந்த யாத்திரை நடக்குமோ இந்த மாதிரியான யாத்திரைகள் முக்கியமான விசேஷம். இது இப்போதைக்கு நாங்கள் வட இந்தியாவில் வந்து நடந்துட்டு இருக்கு. நாளடைவில் இது வந்து பாரத தேசம் முழுவதும் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ அப்படி பார்க்கும்போது சார்தாம் யாத்திரையில் நாங்கள் வந்து இந்த கடந்த பருவத்தில் போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 50,000 யாத்ரீகர்களுக்கு நாங்கள் வந்து மருத்துவம் பார்த்துருக்கோம். எல்லா விதமான மருத்துவமும்.
ம்.
கை கால் உடைஞ்சவங்களுக்கு உலகளாவில கனடாவில இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. கனடாவில இருந்து வந்த யாத்ரீகர்கள் கூட யாருக்காவது அந்த மாதிரி சிகிச்சை தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்கள நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு உண்டான சிகிச்சை கொடுத்து நாங்கள் முறையாக அனுப்பி வச்சிருக்கோம். நாங்கள்
இப்போ மற்ற நாடுகள்ல இருந்து கூட இந்த பிரயாக்ராஜ் நகரில் நடக்கக்கூடிய கும்பமேளாவிற்கு வராங்களா?
வந்து வந்துட்டு இருக்காங்கம்மா.
ம்.
ஆமா, பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ம்.
மிகப்பெரிய விஐபிங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இந்த நேத்ரா இலவச சேவை மையத்துல எத்தனை மக்கள் வந்து பயன்பெற அளவுக்கு வந்து நீங்க வந்து சிகிச்சைகள் கொடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் எங்களுடைய டார்கெட் மொத்தம் வந்து 5 லட்சம் பேருமா. இந்த 50 நாட்கள் 5 லட்சம் பேருமா எங்களுக்கு வந்து.
ம். இதற்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரியான சேவைகள் கொடுத்திருப்பீங்க? அதுல எத்தனை மக்கள் பயன் பெற்றிருக்காங்க?
அதாவது போன 2019வது வருடத்திய இதே மகா கும்பமேளாவுடைய நேத்திர கும்பத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் பயனாளர்கள் வந்து பயனடைஞ்சாங்கம்மா. அப்போ வந்து இதை இப்போ அப்படியே நாங்கள் டபுளாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இப்போ இந்த கும்பமேளாவை தவிர மற்ற நாட்கள்ல வந்து உங்களுடைய சேவை மையத்துல சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல வரணும்? உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
அதாவது எல்லா நான் சொன்ன இந்த ஹரித்துவார், ரிஷிகேஷ், கேதார்நாத், கங்கோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் மக்கள் வந்து இந்த திருவிழா டைம்ல தான் அந்த இது போயிட்டு வருவாங்க. அந்த கோவிலுக்கு அருகாமையிலே நம்மளுடைய மருத்துவமனைகள் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ கேதார்நாத், பத்ரிநாத் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சீசன் முடிஞ்சோடனே அங்கே லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்த சீசன் ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய பக்தர்கள் அங்கே பயன்படுத்திக்கலாம். மற்ற இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல அவங்க எப்போ வேணாலும் போய் பயன்படுத்திக்கலாம்.
உங்களுக்கு எத்தனை நாடுகள், எந்தெந்த மாநிலங்கள்ல இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவ் வந்து ஏதாவது மருத்துவமனைகள் உங்களுக்கு அந்த சேவைகளுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லைம்மா, நாங்கள் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சாக்ஷம் இவங்கெல்லாம் ரிஜு பையா இவங்களுடைய அமைப்பு மூலயமா தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
பட் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு இது எங்களுக்கு இல்லை.
ம்.
வரும் காலத்தில் எங்களோட இணைஞ்சு அவங்க பண்ணுறாங்கன்னா நாங்கள் அதை வரவேற்போம்.
உண்மையாலுமே இந்த மாதிரியான வந்து மற்ற மாநிலங்கள், நாடுகள்ல இருந்து வந்தா மக்களுக்கும் உங்களுக்கும் வந்து உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக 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 இருக்கும்.